om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்னை ஆசீர்வதிப்பதற்காக உன் வீட்டுக்குள்ளேயே வந்த murugan இப்போது ஒரு சந்தோஷமான நல்ல செய்தியை உனக்கு சொல்ல போறேன். ஆமியன் செல்வமே, நீ மகிழும்படியாக ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன் கூடவே இருந்து உனக்கான வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருந்த அந்த murugan தான் இப்பொழுது உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக உன் வீட்டுக்கே உன்னை தேடி வந்துட்டேன். நீ நினைச்ச விஷயங்களையும் நீ மனசுல ஆசைப்பட்ட விஷயங்களையும் இப்போது நல்லபடியாக நடத்தி கொடுக்க போறேன். நீயாகவே மனசு சோர்ந்து போய் அதையும் இதையும் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம மகிழ்ச்சியாக இருக்க தயாராகு. என்னதான் நீ உன் குடும்பத்துல எல்லா விஷயங்களையும் சரியா செஞ்சாலும் எல்லாரும் உன்னை சரியா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. குடும்பத்துல ஒவ்வொருவருடைய சிந்தனையும் எண்ணமும் கொள்கைகளும் வேறு வேறாக இருக்கிறதல்லவா? அப்படி இருக்கும்போது உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பேர் பேசும் வார்த்தைகள் உன் மனசை காயப்படுத்தலாம், உன்னை குறை சொல்லும் விதமாக இருக்கலாம், உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி கூட பேசலாம். ஆனால் யார் என்ன பேசினாலும் நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் குடும்பத்தில் உள்ள மனிதர்கள் அனைவரும் சீக்கிரமாக உன்னை புரிந்து கொள்ளும்படியும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடும்படியும் உன்னை பற்றிய புரிதல்களை அவர்களுக்கு நான் உண்டாக்குறேன். இப்போது உன் கர்ம பலன்களையும் கஷ்டங்களையும் நான் லேசாக மாற்ற போறேன். நீ எதிர்பார்த்த உதவிகளை அனைத்தையும் செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி பாதுகாப்பாக நானே இருக்க போறேன் என் செல்வமே. கர்மாக்கள்னா தண்டனை கெட்ட விஷயம்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. கர்மாக்கள்னா நீ செஞ்ச நன்மைகள் தீமைகள் எல்லாமே உள்ளடக்கியதுதான். அதாவது இதற்கு முன்ஜென்ம பிறவியில நீ செஞ்ச நல்லது நன்மையாகவும் கெட்டது உனக்கு தண்டனையாகவும் இந்த பிறவியில உன்னிடம் வந்து சேருது. அதனால எப்போதும் கர்மாவை நினைச்சு பயப்படாதே. இப்போது நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் அது சந்தோஷமோ துக்கமோ நிம்மதியோ வலியோ எல்லாமே நீ ஏற்கனவே செய்த செயல்களுக்கான விளைவுதானே. அப்படி இருக்கும்போது இப்போது இந்த பிறவியிலாவது நீ நல்ல செயல்களை செய்ய பழகு. இனி வரக்கூடிய உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா, உன் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நீ செய்கிற செயல்களை சரியா அமைச்சுக்கோ. ஏன்னா முன்பெல்லாம் முற்பிறவிகளில் செய்ததுதான் இப்பிறவியில வந்து தண்டனையா கிடைச்சது. ஆனா இப்போது இந்த கலியுக காலத்தில் நீ இந்த பிறவியில் செய்த தவறுகளுக்கு இந்த பிறவியிலேயே நான் தண்டனையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் என் செல்வமே. இப்போது நீ இந்த நிகழ்காலத்தில் நல்லது செஞ்சினா உன் எதிர்காலம் நல்லா இருக்கும். இந்த நிகழ்காலத்தில் நீ கெட்டது செஞ்சினா உன் எதிர்காலம் தண்டனைக்குரிய துன்பத்துக்குரிய விஷயமா மாறிடும். அன்னன்னைக்கு செய்கிற தப்புக்கு அன்னைக்கே தண்டனை கிடைக்கும் அளவுக்கு இந்த உலகம் வேகமாக போய்கிட்டு இருக்கு. அதனால தான் எவ்வளவோ வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கனே. இனிமேலும் எந்த தவறும் செஞ்சு வாழ்க்கையை பிரச்சனையா ஆக்கிக்காத.
அமைதியா பொறுமையா எல்லா விஷயங்களையும் சிறப்பா செய்யுன்னு சொல்றேன். கடந்த காலம் உன்னை சோதித்திருந்தாலும் கஷ்டப்படுத்தி இருந்தாலும் இந்த நிகழ்காலத்தை நீ சரியாக வாழும்போது உன் வருங்காலம் சுத்தமான மகிழ்ச்சியான சந்தோஷ காலமாக ஆகிவிடும் அல்லவா? உன் வாழ்க்கைக்கு ஒளியாக நான் இருந்து இனி எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். எதையுமே குற்றம்னு யோசிக்காதே. எல்லாவற்றிலும் நன்மைகள் இருக்கும்னு நம்பு. உன் வாழ்க்கையில இனி தொடர்ச்சியாக பல அதிசயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். உன்னை தேர்வு செய்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செய்து கொடுக்க வந்த இந்த murugan உன் ஆசைகளை அனைத்தையும் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். உன் கனவுகளை அனைத்தையும் நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் நான் தருவேன். எப்போதும் நாம் நினைச்சது மாதிரி எதுவும் நடக்க மாட்டேங்குதேன்னு யோசிச்சு கவலைப்படாத. நீ பொறுமையாக இரு. உன் பொறுமையையும் நம்பிக்கையும் நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு நல்ல வழி படிக்கும் என் அருள் நிச்சயம் உனக்கு துணையாக இருக்கும். என் ஆசீர்வாதமும் உன்னை வெற்றியின் பாதையில வழி நடத்தும் என் செல்வமே. உன்கிட்ட இருக்க கெட்ட பழக்கத்தை விடணும்னு நினைக்கும் போது மறுபடியும் அது உன்னை அதே வழியிலே இழுத்துட்டு போகுது. கெட்ட பழக்கத்தை உன்னை நல்லபடியாக உன்னை சுற்றி ஆட்டி படைக்குதுன்னா அந்த கெட்ட பழக்கத்தை விட்டு கவலைப்படாம அதை விட்டு தாண்டி புதுசாக ஒரு நல்ல பழக்கத்தை செய்ய ஆரம்பி. சோம்பேறித்தனமாக இருந்தாலும் சரி, அல்லது கெட்ட எண்ணமாக இருந்தாலும் சரி, தீய பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, அதற்கு எதிராக ஒரு நல்லதை நீ பழக்கப்படுத்திக்கிட்டீன்னா கெட்ட விஷயங்கள் தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடும். எதுக்காகவும் அதிகமாக மன அழுத்தம் கொள்ளாதே. மன அமைதியோடு நீ இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான மாற்றங்கள் தானாக வந்து சேரும். நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு உன் வாழ்க்கையில எல்லா நல்லதையும் நான் நடத்தி கொடுக்குறேன். நீ ஜெயிக்கிறதுக்கான சக்தியையும் வாய்ப்பையும் இந்த murugan உனக்கு அமைச்சு தர்றேன். நீ எப்போதும் மனதை சுமையாக்கி கொள்ளாமல் அமைதியாக இரு. இந்த murugan உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைச்சு என் ஆசீர்வாதத்தோட உன்னை நல்லபடியாக வாழ வச்சு காட்டுறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில வரக்கூடிய சில தடைகள் உன் வேகத்தை குறைத்தாலும் எந்த வகையிலும் நீ தோத்து போக நான் விட்டுற மாட்டேன். நீ மனசுடைஞ்சு போகாம தைரியமா உறுதியாக இரு. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருந்து உன்னை தேற்றி உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில இப்போது நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் ஏன் நடக்குதுன்னு உனக்கு உடனே புரியாது. ஆனால் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் காரணத்தோடு தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால எதை பார்த்தும் பயப்படாம எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையோடு இரு. கூடிய சீக்கிரம் எல்லா வகையிலும் உனக்கு நன்மை உண்டாகும். உன் வாழ்க்கை பயணத்தை நம்பிக்கையோடு எதிர்கொண்டு வாழ ஆரம்பிச்சினா என் அருள் உனக்கு துணையாக இருந்து எல்லா வகையிலும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும் என் செல்வமே.
உன் மனசுக்குள்ள நீ எப்போதும் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு தப்பாக நடந்துருமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. நீயாகவே அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தீன்னா அதுதானே நடக்கும். ஏன்னா உன் எண்ணம் போல தான் வாழ்க்கைன்னு நான் யோ சொல்லியிருக்கேன். அதனால் உன் எண்ணத்தில் முதல்ல நல்லதை யோசி. நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு நீ நேர்மறை எண்ணத்தோடு இருக்கணுமே தவிர நீயாகவே எதிர்மறையாக யோசிச்சு எதிர்மறை எண்ணங்களுக்கு சக்தியை கொடுத்துறாத. நீ ஜெயிக்கிறதுக்கும் நல்லபடியாக வாழ்றதுக்கும் தேவையான வாய்ப்பை நான் கொடுக்குறேன். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி தொடரும்படியும் சந்தோஷம் நிலவும்படியும் செய்கிறேன். நீ எப்போதும் தேவையற்ற சிந்தனையை உனக்குள்ள வச்சுக்க வேணாம். நீ மகிழ்ச்சியாக இருந்தாலே நீ கேட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். எப்போதும் கிடைக்குன்ற நம்பிக்கையை உனக்குள்ள உறுதியாக வச்சுக்கோ. காலம் நேரம் ஜாதகத்தையெல்லாம் பார்த்துக்கிட்டு குழம்பிக்கிட்டே இருக்காம நீ தெளிவாக இருக்கணுமே செல்வமே. உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் முன்னேறி நீ நல்லபடியாக வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். எதிலுமே நீயாகவே உன்னை குறைவாக தாழ்வாக நினைக்க வேண்டாம். எது நடந்தாலும் அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லாவற்றையும் உனக்கு நன்மை தரும் விதமாக இந்த murugan நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது. உன் நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் உன் உயர்வுக்கான விஷயமாக நான் மாற்றி கொடுக்கிறேன் என் செல்வமே. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டினாலே இந்த murugan உன்னை வழிநடத்தி உன் வாழ்க்கைக்கான ஒளியை தந்துடுவேன். நீ நினச்சது நல்லபடியாக இருக்கும்போது அது நிச்சயம் உனக்கு நன்மையவே தரும். உன் நம்பிக்கையை பலப்படுத்து. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். நீ எப்போதும் ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். அவசரப்பட்டும் கோபப்பட்டும் எந்த வார்த்தையும் யாரிடமும் பேசிவிட வேண்டாம். அதே போல எனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி யார்கிட்டையும் போய் எதுக்கெடுத்தாலும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அளவா தேவைன்னா மட்டும் பேசு. தேவையில்லாத இடங்கள்ல அமைதியாக இருந்துவிடு என் செல்வமே. உன் மனசுல எந்த கவலை இருந்தாலும் அதையே யோசிச்சு கண்ணீர் சிந்தி உடலை கெடுத்துக்காம உடல் ஆரோக்கியம்தான் முக்கியம் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. உன் உழைப்பின் பலனாக உனக்கு கிடைக்க வேண்டிய பணம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எந்த எதிர்மறை எண்ணங்களையும் மனசுல சேர்த்து வைக்காத. பொறுமையும் அன்பும் உன்னை பாதுகாக்கும் கவசம் என்பதை நீ புரிஞ்சுக்கிட்டு எல்லா விஷயங்களையும் நல்லா யோசிச்சு நிதானமா முடிவெடு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படியும் நீ எதிர்பார்த்த சுபகாரியம் நல்லபடியா நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இப்போது உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களும் நல்ல காலங்களும் வரப்போகுது.
நீ கேட்ட உதவிகளையெல்லாம் நானே உனக்கு செஞ்சு கொடுத்து நீ நினைச்ச காரியங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு தரப்போறேன். நீண்ட நாளாக உனக்கு தடையாக இருந்த விஷயங்களையெல்லாம் உடைத்தெறிந்து தடையே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். இனிமே உன் மனபாரம் மொத்தமும் இறங்கி போயிடும். இந்த murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேனேன் செல்வமே. எல்லா தடைகளையும் தாண்டி நீ முன்னேறும்படி, உனக்கு நல்லது நடக்கும்படி இந்த murugan நான் செய்கிறேன். இப்போது உன் வாழ்க்கையில பொற்காலம் ஆரம்பமாக போகுது. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நல்ல மனிதர்கள் வரத் தொடங்குவார்கள். என் அருளால நீ ஜெயிக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan செய்கிறேன். நீ ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு கவலைப்பட்டு மனம் சோர்ந்து போக வேண்டாம். ஏன்னா கவலைப்படுறதாலேயோ மனம் சோர்ந்து போறதாலேயோ வருத்தப்படுறதாலேயோ எந்த கவலையும் தீர போறதில்ல, எந்த பிரச்சனையும் தீர போறதில்ல. அதனால எது நடந்தாலும் அது நடந்து முடிஞ்சிருச்சுன்ட்டு அதை கடந்து வர தயாராகு. உன் மனசுல நீ நினைச்ச வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தர்றேன். உன் மனசும் உன்னுடைய வாழ்க்கையும் இப்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க தயாராயிருச்சு. உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் எண்ணங்களை தூய்மையாக்கி உன் பாதையை தெளிவுபடுத்து. உன் பொறுப்புகளை எல்லாம் நீ சரியாக செய்தாலே தோல்விகளை தாண்டி நீ வெற்றியை பெற்று விடுவாய். இன்னும் இன்னும் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவதற்கும் நல்லபடியாக வாழ்வதற்கும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ எங்க விழுந்தாலும் உன் வாழ்க்கையில எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அதை தாண்டி ஒரு புது வாழ்க்கையை நீ சந்தோஷமா வாழும்படி இந்த murugan நான் செய்கிறேன். தீயை தாண்டி எவ்வளவு பெரிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் தாண்டி நிம்மதியா நீ வாழ்ற அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை சுற்றி பாதுகாப்பு வளையமாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. எந்த துன்பமும் எந்த எதிரியும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் இதயத்தின் ஆழத்தில் குடியிருக்கும் இந்த murugan உன் நம்பிக்கைக்கு ஏற்றார் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். இனிமே நீ எதையும் இழக்க மாட்டாய். நம்பிக்கையை மட்டும் இழக்காம என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா கூடிய சீக்கிரம் உன் வாழ்வின் இருளை விகல் அலக்கி விலக்கி அகற்றி உனக்கு ஒளியாக நான் இருப்பேன். இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிரு. கவலை எனும் இருட்டை துரத்தி விட்டுட்டு பயம் எனும் நிலக்கை நிழலை விலக்கி வச்சுட்டு நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இந்த murugan அருள் செய்ய போறேன். இப்போது நான் தரப்போகும் இன்பம் உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றி கொடுக்கும். என் அருளை அன்போடு வரவேற்று ஏற்றுக்கொள்ள தயாராகு. என் அருளும் அன்பும் என்னுடைய ஆசீர்வாதமும் ஒன்னா சேர்ந்து உன் வீட்டில் உனக்கான சந்தோஷத்தையும் அமைதியையும் நிம்மதியையும் தரப்போகுது. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில ஒவ்வொன்றா நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும்படி இந்த murugan செய்ய போறேன். என் அருள்தான் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் எப்போதும் பாதுகாப்பாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ.
என் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. நம்பிக்கையோட முன்னேறி போனினா நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை நல்ல நாளாக நல்ல வாழ்க்கையாக அமைச்சு கொடுப்பேன். என் செல்ல பிள்ளை அண்ணி, இனி எதற்காகவும் பயப்பட வேண்டாம்.